ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதி. கந்தசஷ்டி விரத நாட்களில் கந்தனை பாடி துதிப்போம். காப்பு. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் ஷண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கர ஆனை பதம் பணிவாம். நூல். ஆடும் பரிவேலணி சேவல் என்ன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோகயித சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவினான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது ஷண்முகனே. வளைபட்டகை மாதொடு மக்களெனும் தளைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொளைப்பட்டு உருவ தொடுவேலவனே. மகமாயை களைந்திடவல்ல பிரான் முகமாறும் மொழிந்து ஒளிந்தே இலனே. அகமாடை மடந்தையரென்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியானமனோ சிலை மீதுனதாள் அணியாரரவிந்தமரம்புமதோ பணியாயென வள்ளிபதம் பணியும் தணியாது மோகதயா பரனே.
கெடுவாய் மனநே கதிகேள் கரவா திடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமாமெனுமிப் பிமரம் கெடமெய் பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெரு தானவனா சகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசு என்று ஒளிவேன் தட்டூடு அறவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன்பரில் கலபத் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. கூகாயென என் கிளை கூடியள போகாவகைமை பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலு கவி தியாகாசுரலோகசிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உரு என்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந் உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய்.
பொரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குணபஞ்சரனே. பேராசையெனும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையேன் உழலத் தகுமோ வீராமுதுசூர் படவேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியுமெம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மறியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிலா அயில்வேலரசே மிடியென்று ஒரு பவி வெளிப்படினே. அரிதாகியமெய் பொருளுக்கடியேன் உரிதாகுபதேசமுணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேள் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதாமறவா நெறி காண எனக் இரு தாழ்வனசம் தர என்று இசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளை குமரேசனென கருதி தாளை பணிய தவமெய்தியவா பாளை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூ பதிமேருவையே. அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவுமெண்ணுவாய் மதோ சூர்வேரொடு கொன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே எனவெவ்வினை வாழ்வையுகந் ஐயோ அடியேன் அலையத் தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேனருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையோ வேதாகம ஞான வினோதமன அதிதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனி நவிலத் தகுமோ ஜானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்ற தற்பரமே. இல்லே எனும் மாயையிலிட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையோ மல்லே புரி பன்னிருவாகுவிலென் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வானுருவில் திகழ்வேலவனன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதல்லால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே. பாழ்வாழ்வெனுமிப்படுமா யயிலே வீழ்வாயென என்னை விதித்தனையோ தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறி கதறி தலையொடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையால் சிந்தா குலையில்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமலெனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகபல ஷண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணுமுடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கழலென்று அருள்வாய் மதிவாழ் நுதல் வள்ளியையல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரனார் ஓதா எனகோ தியது பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேலிறையோன் பரிவாரமென்னும் பதம் மேவலையோ புரிவாய் மனனே பொறையாமறிவாய் அறிவாய் அடியோடு மகந்தையே. ஆதாளியொன்று அறியேனையற தீது ஆழியை அண்டது செப்புமதோ கூதாள கிராத குலிக்கே இறைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. மாகேள் சனனம் கெடமாயை விடா மூஏடன என்று முடித்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினையோடவிடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடு அருவி துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே.
குறியைக் குறியாது குறித்து அறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடு உறை சிந்தையுமற் அறிவு அற்று அறியாமையும் அற்றதுவே. தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகழம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லும் அதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ. குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறு அறையும் நீத்து அதன்மேல் நிலையை பேரா அடியேன் பெறுமாறு உளதோ. சீரா வருசூர் சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவும் ஒன்று அறனென்று அறிவார் அறிவில் பிரிவொன்று அறனென்ற பிரான் அலையோ. செறிவொன்றற வந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடு உறும் வேலவனே. தன்னம் தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ. மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மதி கெட்டு அறவாடி மயங்கி கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன் நதி புத்திர ஞான சுகாதிபத்து திதி புத்திரர் வீடு அடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாயுயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கருவாயுயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அருள்வாய் குகனே.